தமிழகத்தில் சென்னையில் நடந்த முதல் Yuva Kabaddi series edition Yuva Kabaddi series 2024. So அதை பற்றின டீட்டெயில்டான விளக்கம் இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. பிளே ஆஃப்ல எப்படி நடந்துச்சு, பிளே ஆஃப்ல யார் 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 கூட மோதிக்கிட்டாங்க, செமிஃபைனல் யாருக்கு, ஃபைனல் யார் யாருக்கு நடந்துச்சு, யார் வின் பண்ணியிருக்காங்க, யார் டாப் ரைடர், யார் டாப் டிஃபெண்டர் அண்ட் தமிழ் தலைவாசோட பிளேயரான சதீஷ் கண்ணனோட டெரிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் எங்கே இருந்துச்சு, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, Yuva Kabaddi சீரீஸை பொறுத்த வரைக்கும் குரூப் ஸ்டேஜஸ் எப்படி நடந்திருந்துச்சு அண்ட் அதோட பூஸ்டர் ரவுண்ட் எப்படி நடந்திருந்துச்சு, 16 டீம்ஸில் யார் யாரெல்லாம் வெளியே போயிட்டாங்க, யாரெல்லாம் பிளே ஆஃப் குவாலிஃபை இருந்தாங்கன்னு தனியாக ஒரு வீடியோ முன்னாடியே நான் போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, ஆக்சுவலி 2-3 வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இது இந்த Yuva Kabaddi Series 2024 எடிஷனோட கடைசி வீடியோ அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ பிளே ஆஃப்ஸுக்குள்ளே 10 டீம்ஸ் குவாலிஃபை ஆயிருந்தாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு 6 டீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக குவார்டர் ஃபைனல் காலிறுதிக்கு முன்னேறி இருந்தாங்க. ஸோ குவார்டர் ஃபைனல் 1ல் 2 டீம், குவார்டர் ஃபைனல் 2ல் 2 டீம், குவார்டர் ஃபைனல் 3லையும் 4லையும் தலா ஒரு டீம்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிமினேட்டரில் 4 டீம்ஸ், அதாவது டேபிளில் 10வது இடத்துலேருந்து 10, 9, 8, 7 இந்த 4 இடங்களை பிடிச்ச டீம் எலிமினேட்டருக்கு குவாலிஃபை ஆயிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எலிமினேட்டரை பொறுத்த வரைக்கும் துரைசிங்கம் டீம் வின் பண்ணி குவார்டர் ஃபைனல் 4க்கு வந்து மூவ் ஆயிருந்தாங்க. ஸோ எலிமினேட்டர் 2வை பொறுத்த வரைக்கும் சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி வின் பண்ணிட்டு குவார்டர் ஃபைனல் 3க்கு வந்திருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் எலிமினேட்டர் ரவுண்ட். அதுக்கப்புறமா 4 குவார்டர் ஃபைனல் நடந்திருந்துச்சு. ஃபர்ஸ்ட் குவார்டர் ஃபைனலை பொறுத்த வரைக்கும் NA sports academy win பண்ணிட்டு செமிஃபைனல் வந்திருப்பாங்க. அண்ட் then second quarter ஃபைனலை பொறுத்த வரைக்கும் கற்பகம் யூனிவர்சிட்டி கீழே வந்திருப்பாங்க வின் பண்ணிட்டு. அண்ட் then quarter final 3யை பொறுத்த வரைக்கும் டேபிள்ல டாப் இடத்தை பிடிச்சிருந்த பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி வின் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் ஃபைனல் 2 and 3 அதில் வின் பண்ணியிருந்த கற்பகம் யூனிவர்சிட்டி அண்ட் கூடவே பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தான் செமிஃபைனல் 2ல மோதி இருந்தாங்க. செமிஃபைனல் 1 பொறுத்த வரைக்கும் குவார்டர் ஃபைனல் 4ல வின் பண்ணியிருந்த வேல்ஸ் யூனிவர்சிட்டியும் குவார்டர் ஃபைனல் 1ல வின் பண்ணியிருந்த NA sports அகாடமியும் மோதி இருந்தாங்க. ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த யுவா கபடி சீரிஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிளேயர்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் பெருசாக தான் நடந்திருந்துச்சு. செமிஃபைனல் 1ல வேல்ஸ் யூனிவர்சிட்டி வின் பண்ணிட்டு ஃபைனலுக்குள்ளேயும், செமிஃபைனல் 2வை பொறுத்த வரைக்கும் டேபிள் டாப்பர்ஸாக கெத்து காட்டிட்டு இருந்த பிரிஸ்ட் யூனிவர்சிட்டியை பீட் பண்ணிட்டு கற்பகம் யூனிவர்சிட்டி செமிஃபைனல் 2ல வின் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக ஃபைனலுக்குள்ளேயும் என்ட்ரி ஆயிருந்தாங்க. So final between Vels university and Karpagam யூனிவர்சிட்டியாக தான் இருந்திருந்துச்சு. இந்த பக்கம் Vels university and Karpagam university ரெண்டு பேருமே quarter final, semifinal and win பண்ணிட்டு உள்ள வந்திருக்காங்க. மூணாவது ஹாட்ரிக் வின் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு ஃபைனல் அப்படிங்கிறது இருந்திருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் அப்டேட்டாக தெரிஞ்சிருப்பீங்க, நானுமே அப்டேட் பண்ணியிருந்தேன் சோசியல் மீடியாஸில். ஸோ வேல்ஸ் யூனிவர்சிட்டி தான் டைட்டிலை வந்து தட்டி தூக்கியிருந்தாங்க. கற்பகம் யூனிவர்சிட்டிக்கு செகண்ட் பிளேஸ் அப்படிங்கிறது தான் கிடைச்சிருந்துச்சு. ஃபைனலை பொறுத்த வரைக்கும் நல்லாவே கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக செமிஃபைனலை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே வந்து செமிஃபைனல் 1ல வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வேல்ஸ் யூனிவர்சிட்டியை சேர்ந்த சதீஷ் கண்ணன் சூப்பர் டூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி செமிஃபைனல் 2ல கற்பகம் யூனிவர்சிட்டியை சேர்ந்த சக்திவேல் ப்ரோ கபடியில் ஜஸ்ட் மிஸ் பண்ண அவர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. ரெண்டு பேரும் தான் player of the match award வாங்கியிருந்தாங்க செமிஃபைனல்ஸை பொறுத்த வரைக்கும். ஃபைனலில் 49க்கு 19ன்னு சொல்லிட்டு 30 புள்ளிகள் வித்தியாசத்தில் ஒன் சைடடாக வேல்ஸ் யூனிவர்சிட்டி டைட்டிலை தட்டி தூக்கிட்டாங்க. இதில் முக்கியமான பங்கு தமிழ் தலைவாஸ் பிளேயரான சதீஷ் கண்ணனை போய் சேரும். இந்த மேட்ச்லையும் ஃபைனல் போட்டியிலையும் ஒரு சூப்பர் 10 சூப்பர் டூப்பராக ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்க வேற லெவல் இருக்கு. இவரையா தமிழ் தலைவாஸ் யூஸ் பண்ணாம விட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கான பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த மேட்சோட ரைடர் ஆஃப் the டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சதீஷ் கண்ணன் தான் வாங்கியிருந்தாரு. சூப்பர் 10 சூப்பராகவே ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. சாம்பியன் ஆயிருந்தாங்க நம்மளோட வேல்ஸ் யூனிவர்சிட்டி. ஓவராலாக த்ரூ அவுட் the tournament வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். அண்ட் then இந்த டேவோட எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டே கற்பகம் யூனிவர்சிட்டிக்கு சரியா இல்லையோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணி இருந்துச்சு. ஏன்னா அவங்களுமே நல்லா ஃபைட் கொடுத்திருந்த ஒரு பிளேயர்ஸாக தான் இருந்திருந்தாங்க. ஸோ அந்த வகையில் சாம்பியன் ஆயிருக்காங்க நம்மளோட வேல்ஸ் யூனிவர்சிட்டி. ரன்னர் அப்பாக முடிச்சிருந்தாங்க நம்மளோட கற்பகம் யூனிவர்சிட்டி. ஸோ அவங்களுக்கு ஒரு கங்க்ராஸை நம்ம சொல்லிப்போம். அண்ட் then அப்படியே best raider of the tournament அவார்டுக்குள்ள entry ஆகும் KR sports அகாடமியை சேர்ந்த கங்கநாத கிருஷ்ணன் அவர் தான் வந்து வாங்கியிருந்தார். 14 போட்டிகளில் 161 ரைட் புள்ளிகள், அதில் 8 சூப்பர் 10, ரைட் பாயிண்ட்ஸ் ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 11.5 வச்சிருந்தாரு. அண்ட் மன்பிரீத் சிங் ப்ரோ கபடியோட லெஜண்ட் வந்து விசிட் பண்ணியிருந்தாரு. இந்த யுவா கபடி சீரிஸ் 2024ஓட ஃபைனலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாரு. அவர் தான் பிரசன்டேஷனில் வந்து பிளேயர்ஸுக்கு அவார்டு அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருந்தாரு. அண்ட் then best Defender வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட் அப்படின்னே சொல்லலாம் சக்திவேல் தங்கவேலு அவர் தான் வாங்கியிருந்தார். 16 போட்டிகள் 59 டேக்கிள் பாயிண்ட்ஸ், 7 ஐ5, 3.43 டேக்கிள் பர்சன்டேஜ் வச்சிருந்தாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கற்பகம் யூனிவர்சிட்டி இந்த அளவுக்கு வருதுன்னா அதுக்கு சக்திவேல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரீசன். அண்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்னோட ஃபேவரட்டும் கூட. ஸோ யுவா கபடி சீரிஸோட ஃபுல் அப்டேட் இதுதான். இது இல்லாமல் உங்களுக்கு வேற ஏதாச்சும் அப்டேட் வேணுமா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Top 5 raiders, top 5 defenders list போடலாமா ஒட்டுமொத்த சீரிஸுக்கும்? நீங்கள் கீழே கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அடுத்த அப்டேட்ல அதையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட குற்றம் குறைகள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.